எந்தைக்கும் என் தாய்க்கும் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் முதல் இறை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அன்பு நண்பர்களே, தினமும் ஒரு மந்திரம், திருமந்திரம். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்று இல்லை, அவனன்றி ஊர் புகும் மாறு அறியேனே. அமரர்கள் என்றால் தேவர்கள். தேவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாதவர்கள். சிவனை தவிர பிறவி பிணி மூப்பு இறப்பில்லாத அமரர்கள் யாருமே இல்லை. சிவம் என்ற அணையா ஜோதியை நோக்கி செய்யப்படும் தவத்தை விட சிறந்த தவம் வேறு எதுவும் இல்லை. அவன் அருள் இல்லாமல் பிரம்மா விஷ்ணு போன்ற தெய்வங்களாலும் மற்ற எந்த தெய்வங்களாலும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழில்களை செய்ய முடியாது. தெய்வ சக்தியையும் ஆத்ம பிராப்தியையும் பெறுவதற்கு சிவமில்லாமல் வேறு எந்த வழியையும் நாம் அறியவில்லை. ஆகவே சிவமே தவம், அருளே சிவம், அன்பே சிவம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மற்றும் ஒரு மந்திரம். முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாயொன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போகத்தானே. பிரபஞ்சத்தில் முத்தொழில் புரியக்கூடிய மூன்று தெய்வங்கள் பிரம்மா விஷ்ணு சிவன். இவர்கள் மூவருக்கும் மூத்தவன் சதாசிவமூர்த்தி. அதனால்தான் முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன் என்று போற்றப்படுகின்றார். தன்னுடன் ஒப்பிடும் அளவிற்கு ஈடு இணையில்லாத தலைவன் அவன். அவனை அம்மையப்பா என்று அழைத்தால் உயிர்களுக்கு அம்மையப்பனாகவே தோன்றுவான். பொன்போன்று ஒளிரும் அறிவொளி தரும் நல் உபதேசங்களை குரு பகவானாக தட்சிணாமூர்த்தியாக நின்று வழங்குபவனும் அவனே. பொன்னை போன்று பேரொளியாக இருக்கும் அவனே எல்லா வேதங்களையும் தனக்குள்ளே கொண்டவன். அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து அவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மிகவும் ஒரு அற்புதமான திருமந்திரம். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் அன்பார்க்கு தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. தீயை விட வெம்மையானவன், தண்ணீர் தடாகத்தை விட குளிர்ச்சியானவன் ஈசன். எனினும் அவனுடைய அருள் அறிந்தவர் யாரும் இல்லை என்பதை அழகாக கூறுகிறது. மண்ணுலகில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறைவனிடம் இரண்டர கலந்தே ஆக வேண்டும். அப்படி இறைவனை அடையும் முன்பு அவர்களின் கர்மாக்கள் அனைத்தும் கழிந்தாக வேண்டும் அல்லது அழிந்தாக வேண்டும். தன்னை வந்தடையும் உயிர்களின் முன்வினைகள் மற்றும் கர்மாக்களை அழிக்கும் போது இறைவன் தீயை விட வெப்பமானவனாக இருக்கின்றான். உயிர்கள் இறைவனை நாடி சரணாகதி அடையும் போது அவன் தண்ணீரை விட குளிர்ந்தவனாக இருக்கின்றான். குழந்தையும் தெய்வமும் மனத்தால் ஒன்று, குணத்தால் ஒன்று. விருப்பும் வெறுப்பும் தன்னலமும் இல்லாதவர்கள் குழந்தைகள். அத்தகைய குழந்தைகளை விட மேலானவன், நல்லவன் இறைவன். தன்னுடைய காதுகளில் ஒளி வீசும் குண்டலங்களை அணிந்து கொண்டு பொன்னிற ஜடாமுடி தரித்த இறைவன் தன்னை நாடும் அன்பர்களுக்கு தாயினும் மேலான தயவு செய்பவனாக திகழ்கின்றான். இருப்பினும் அவனது திருவருளை முழுவதுமாக அறிந்தவர்கள் இன்னும் யாரும் இல்லை. ஆகவே அவனுடைய திருவருளை பெற நாம் அந்த பிரபஞ்ச நாயகனை தினமும் ஒரு நல் மந்திரத்தால் துதிப்போம். என்றும் வாழ்க நலமுடன். ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம்.